அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் திங்கட்கிழமை 5ஆம் தேதி. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 2. தோலின் மீது கருப்பு வெளுப்பு கோடுகள் கொண்ட விலங்கு. வரிக்குதிரை. வரி வரியாக போட்டுருக்கோம். வரிக்குதிரை. 1. மேலிருந்து கீழ். போனால் டேஷ் போடா. போனால் போகட்டும் போடா. போகட்டும். போகட்டும். 5. இடமிருந்து வலம். வருத்தம், சோகம். இடமிருந்து வலம். 6. டேஷ் காதல் செய்வீர் என்பது பாரதியின் வாசகம் மட்டுமல்ல, எழுத்தாளர் சுஜாதா எழுதிய ஒரு புதினத்தின் பெயரும் கூட. ஆதலினால் காதல் செய்வீர். ஆதலினால் காதல் செய்வீர். 2. மேலிருந்து கீழ். வணக்கம், வந்தனம். வ இந் த ந இம் வந்தனம். 7. இடமிருந்து வலம். தீவிரமான. டு ந இருக்கு. அப்போ கடுமையான. யானை, கடுமையான. இப்போ ஆயான் வந்திருக்கு. இதுக்கு என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். 6. மேலிருந்து கீழ். ஆயாசம் உள்ளே பாட்டி. ஆயாசத்துக்குள்ளே பாட்டி இருக்காங்க. ஆயா. அப்புறம் 8. இடமிருந்து வலம். படி. படின்னா வாசி. வாசி. 10. இடமிருந்து வலம். ஒரு வெள்ளை மலர். வெள்ளை மலர்னா மல்லிகை. மல்லிகை. 10. மேலிருந்து கீழ். மதியம். மதியம். சரி, இது என்னதுன்னு பார்ப்போம். 14. இடமிருந்து வலம். கடவுள் இருப்பதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் டேஸ் திகர்கள். டேஸ் திகர்கள். நாத்திகர்கள். நாயித்து. அப்போது மத்துன்னு வந்திருக்கு. அப்போது மத்துன்னா 10. மேலிருந்து கீழ். மதியம். மத்தியானம். ம தி யா ந இம் மத்தியானம். அப்போ இது என்னது? 19. இடமிருந்து வலம். பிரபல வயலின் வித்வான் டேஸ் வைத்தியநாதன்.
குன்னக்குடி வைத்தியநாதன். குன்னக்குடி. 18. மேலிருந்து கீழ். டேஸ் விழுச்செல்வம் கல்வி என்கிறார் திருவள்ளுவர். கேடில் விழுச்செல்வம். கேடில். கேடியில். 19. மேலிருந்து கீழ். மழையிலிருந்து பாதுகாக்க உதவுவது, மழை வெயிலுக்கு எல்லாத்துக்குமே உதவுவது குடை. கு இருக்கு, டை தான் போடணும். 12. இடமிருந்து வலம். ஜப்பானில் அறிமுகமான இந்த தற்காப்பு கலையில் மாமிச மலைகள் போல தோற்றமளிப்பவர்கள் மோதுவர். ஜப்பானில் யோகா. யோகா யோகா. 13. மேலிருந்து கீழ். தமிழ் சினிமாவில் கதாநாயகன் நாயகிக்கிடையே முதலில் டேஷ் பின்னர் காதல் என்பது வழக்கம்தான். என்ன யோகான்னு எழுதிட்டோம், இங்கே என்ன வருது? தமிழ் சினிமா கதாநாயகன் நாயகிக்கிடையே முதலில் டேஷ் மோதல் தானே வரும். அப்போ இங்கே யோகா இல்லையா? தப்பாக எழுதிட்டோமோ? சரி பார்ப்போம். அது என்னதுன்னு. 11. மேலிருந்து கீழ். சேவை. சேவை. பணிவிடை. பணிவிடை. பணிவிடை செய்கிறது சேவை. 16. இடமிருந்து வலம். கண்ணாடியில் டேஷ் விழுந்தால் ஒட்டுவது கஷ்டம். கண்ணாடியில் விரிசல் விழுந்தால், விரிசல் விழுந்தால் கஷ்டம். 20. இடமிருந்து வலம். நடுவில் ஓட்டை கொண்ட உளுந்து மாவில் செய்யப்படும் பிரபல சிற்றுண்டி. ஓட்டை இருக்குன்னா வடை தான், உளுந்த வடை. ஆனால் இங்கே என்னது? 17. மேலிருந்து கீழ். குறுகிய தெரு. அப்போது சாய் இருக்குது, சந்து சாயின் தூதான். அப்போ இங்கே 20. இடமிருந்து நடுவில் ஓட்டை கொண்ட உளுந்து மாவில் செய்யப்படும் பிரபல சிற்றுண்டி மெதுவடை. மெதுவடை, உளுந்த வடை தான் மெதுவடை. 3. மேலிருந்து கீழ். நம் உடலில் இருக்கும் தேவையற்ற பாகம், ஆனால் தொற்று ஏற்பட்டால் உடனடி கவனம் தேவை. வில்லு வால் கூ எல்லாம் வந்திருக்கு. அப்போ குடல்வால். 3. நம் உடலில் இருக்கும் தேவையற்ற பாகம், ஆனால் தொற்று ஏற்பட்டால் உடனடி கவனம் தேவை. குடல்வால். கு டா மட்டும்தான் போடணும். குடல் வால். 4. மேலிருந்து கீழ். உரிமைகள். ஆங்கிலத்தில் உரிமைனா ரைட்ஸ். ரை இட்டு is rights.
9 மேலிருந்து கீழ். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள கணினிகள் தயாரிக்கும் நிறுவனங்கள் நிறைய உள்ள பகுதியை டேஷ் வாலி என்பர். Silicon Valley. Silicon Valley. 15 இடமிருந்து வலம் எழுதுகிறோம். ஒவ்வொருவருக்கும் தலா தலா. இப்போ இது என்னது சரியாக வரலையே, காதல் காதல்னு. தமிழ் சினிமாவில் கதாநாயகன் நாயகிடையே முதலில் டேஷ் பின்னர் காதல் என்பது வழக்கம்தான். முதலில் மோதல். அப்போ இங்கே என்ன வரும்? 12 என்னது? ஜப்பானில் அறிமுகமான இந்த தற்காப்பு கலையில் மாமிச மலைகள் போல தோற்றமளிப்பவர். ஓ, மாமிச மலைகள் போல இருக்கிறாங்களாம். இது தப்பாக எழுதிட்டோம். 12 இடமிருந்து வலம். 12 ஜப்பானில் அறிமுகமான இந்த தற்காப்பு கலையில் மாமிச மலைகள் போல தோற்றமளிப்பவர்கள் மோதுவர். சுமோ. சுமோ அப்போ சாரி சுமோ சாரி தப்பாக போச்சு. சுமோ அப்படின்ற தற்காப்பு கலையாம். அப்போது இங்கே 13 மேலிருந்து கீழ். தமிழ் சினிமாவில் கதாநாயகன் நாயகிக்கிடையே முதலில் டேஷ் பின்னர் காதல் என்பது வழக்கம்தான். மோதல் மோதயில் மோதல் பிறகு காதல். சாரி, இது தப்பாக எழுதிட்டோம். அப்புறம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.